ராதே கிருஷ்ணா நாராயண. வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். பாமரனுடைய பார்வையில பகவத்கீதை 2வது அத்தியாயம் 12வது பதம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்று அதன் தொடர்ச்சி. பகவான் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய விவரத்தை பற்றி நாம் கொஞ்சம் இன்று பார்ப்போம். மாயையால் மூடப்பட்டிருக்கும் தனித்துவம் கொண்ட ஆத்மா முக்திக்கு பின் அருவ பிரம்மனில் கலந்து தனது தனித்துவத்தை இழந்து விடுகிறது அப்படின்னு மாயாவாத கொள்கை கூறப்படுகிறது. அது என்னடா மாயாவாத கொள்கை? முதல்ல நாம் அதை தெரிஞ்சுப்போம். இறைவனுடைய வெளிப்பாடு மூன்று நிலைகள். முதல் நிலை அகில உலகமெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அருவ பிரம்மன். ரெண்டாம் நிலை ஒவ்வொரு உயிர்களிலும் உயிர் வாழிடத்தும் தனித்துவமாக நிறைந்திருக்கும் பரமாத்ம சுரூபம். மூன்றாம் நிலை பரமபுருஷ பகவான். பகவான் கிருஷ்ணரே நேரடியாக இருக்கார். அருவ பிரம்மன் அப்படின்னு உருவமற்ற தன்மை, இறைவனுடைய உருவமற்ற தன்மையுடைய வெளிப்பாடு அருவ. இதை பற்றி பேசக்கூடிய விவரம்தான் அருவவாதம், மாயாவாத கொள்கை. அந்த மாயாவாதிகள் அப்படிங்கிறவங்க யார்? இறைவனுக்கு உருவம் இல்லை என்று நம்புகின்றவர்கள். அதன் தொடர்ச்சி தான் இன்னைக்கு நாட்டில் சுத்திக்கிட்டு இருக்கிற பிரகஸ்பதிகள்லாம் இறைவனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பாருங்க. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வழிபடுவன் காட்டு மிராண்டி அப்படின்லாம் சொல்லிட்டு நிற்கிறானு பாருங்க. இதெல்லாம் அந்த மாயாவாதத்திலேருந்து வந்தது தான். இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் இதெல்லாம் என்னடா அப்படின்னு எவனும் கேட்க போறதில்லை. அதனால அதை பற்றி பேசணும். இப்போ மாயையால் கட்டுப்பட்டிருக்கக்கூடிய தனித்துவம் கொண்ட ஆத்மா முக்திக்கு பின் அருவ பிரம்மனில் கலந்து விடுகிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது உண்மையா? இல்லை. ஏன்? உன்னத அதிகாரியான கிருஷ்ணரால் அது ஏற்கப்படவே இல்லை.
அது மட்டும் இல்லை, தனித்துவம் கட்டுண்ட நிலையின் காரணமாக உணரப்படுகின்றது. இந்த கொள்கை இங்கு ஏற்கப்படலாம். இந்த தனித்துவங்கிற ஒரு தன்மையே எப்ப உணரப்படுது அப்படின்னா பௌதீக நிலையில தான் உணரப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இதையும் பகவான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? அதுவும் நாம தொடர்ந்து பார்ப்போம். தனது தனித்துவம் மட்டுமின்றி எல்லா ஜீவன்களின் தனித்துவமும் எதிர்காலத்திலும் நித்தியமாக தொடரும் அப்படின்னு கிருஷ்ணர் இங்க தெளிவாக கூறுறார். இது உபனிஷத்திலும் உறுதி செய்யப்படுகிறது. இப்போ உபனிஷத்துல ஒன்று உறுதி செய்யப்பட்டிருக்கு, வேத சாரத்திலேயே அதனுடைய விவரங்கள் இருக்கு அப்படின்னா அது மாயைக்கு உட்பட்டதா? கவனிக்கணும். இந்த மாயாவாதிகளுடைய கருத்து தனித்துவங்கிறதே கட்டுண்ட நிலையில அப்படின்னு சொல்றாங்க. என்ன கட்டுண்ட நிலை அப்படின்னா தான் யார் என்பதை அறியாத ஒரு நிலை. என்னடா எனக்கு நான் யாருன்னு தெரியுமே அப்படின்னு சொல்றீங்களா? அந்த நான் இல்லை, உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மா யார், அந்த நான். அதை எப்படி அறியறதுங்கிறதான் தன்னை அறியும் விஞ்ஞானம். அதை பத்தி தான் பகவத்கீதை மேல தெளிவா எடுத்து காட்டியிருக்கு. பகவான் கிருஷ்ணர் மாயைக்கு உட்படாதவர். அப்ப இவருடைய கருத்து என்னவோ அது அதிகாரப்பூர்வமானது. தனித்துவம் உண்மை இல்லை என்றால் இந்த இடத்திலே மற்றொரு தகவலும் நாம் கவனிக்க வேண்டும். கிருஷ்ணர் எதிர்காலத்திலும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கார். அப்படின்னா அப்ப எப்படி அது உண்மை இல்லாத நிலையா இருக்கும்? என்னடா ரொம்ப குழப்பமா இருக்கே அப்படிங்கிறீங்களா? ரொம்ப எளிதா எடுத்துங்க. இதற்கு முன், அதாவது அர்ஜுனனோடு பேசி கொண்டிருக்கும் போது பகவான் சொல்லக்கூடிய வசனம், நித்தியமான ஆத்மாக்கள் இங்க இருக்கிற எல்லாரும் நித்தியமான நபர்கள், இவர்கள்லாம் இல்லாத ஒரு காலம் அப்படின்னு ஒண்ணு இல்லை. இதுக்கு முன்னாடியும் கிடையாது, எனக்கு பின்னாடியும் கிடையாது. இப்ப அந்த நித்தியமான அப்படிங்கிற வார்த்தைக்கு தான் இந்த பதத்துல இவ்வளோ தகவல்கள் சொல்லப்பட்டுக்கிட்டு வருது.
கிருஷ்ணரால் பேசப்பட்ட தனித்துவம் ஆன்மீகமானதல்ல, பௌதிகமானது அப்படின்னு மாயாவாதிகளுடைய வாதம். ஆனால் இத்தனித்துவமானது பௌதிகமானது என்று ஏற்றுக்கொண்டால் கிருஷ்ணர் அவருடைய தனித்துவத்தை எவ்வாறு வேறுபடுத்துவது? ஏன்னா பகவான் தன்னையும் அர்ஜுனனையும் மற்றும் உள்ள மன்னர்களையும் சேர்த்து தான் எக்காலத்திலும் தனித்துவமிக்க நபர்கள் அப்படின்னு சொல்றார். அப்படி இருக்கும்போது அது பௌதிகமானது அப்படின்னு மாயாவாதிகளுடைய கருத்தை எடுத்துக்கிட்டா கிருஷ்ணர் எப்படி தனித்துவமாக இல்லை அப்படின்னு சொல்ல முடியும்? ஏன்னா பிறந்ததிலிருந்து நித்தியமாக இறைவன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை வரை அசாத்தியமான செயல்களை செய்தவர் பகவான் கிருஷ்ணர். அப்படி இருக்கும் பொழுது தனித்துவம் அப்படிங்கிற செய்தி நிச்சயமாக அவருக்கு பொருந்தக்கூடியது. சரி, கடந்த காலத்திலும் தனது தனித்துவத்தை உறுதிப்படுத்துவதோடு அருவ பிரம்மன் தனக்கு கீழானது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்றார் பகவான். என்ன, அது முதல் நிலை அருவ பிரம்மன், அதன் அடுத்த நிலை பரமாத்மா, அதன் அடுத்த நிலை பகவான் சுயரூபம், கடவுளின் சுயரூபம். இப்ப மாயாவாத கொள்கையில இது அதோடு கலந்து விட்டது, மறைந்து விட்டது, தனித்துவம் இல்லை அப்படிங்கிற வாதத்துக்கே வேலை இல்லை. கிருஷ்ணர் தனது ஆன்மீக தனித்தன்மையை எப்பொழுதும் தக்க வைத்திருக்கிறார். இதை நீங்க தெளிவா மனதில் வச்சுக்கணும். பகவத்கீதை அதிகாரப்பூர்வமானது, அதிகாரப்பூர்வமான சாஸ்திரம். அப்படின்னா 4 குறைகளை உடைய மனிதன் இயற்றக்கூடிய இலக்கங்களுக்கு, அதாவது இலக்கியங்களுக்கு இணையானதாக இது கருதப்படும். இல்லை, இலக்கியங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது பகவத்கீதை. அப்ப குறையுடைய மனிதனோடு பகவானை ஒன்றிணைத்து கருதுவது, பேசுவது மிகவும் தவறான செயல். ஏன்னா மனிதனால் கேட்க தகுந்த எந்த விஷயத்தையும் கற்பிக்க முடியாது.
ஆனால் கீதை அத்தகைய குறைபாடு உடைய மனிதர்களுக்கு மேலானது, அவர்களுடைய இலக்கியங்களுக்கும் மேலானது. பகவத்கீதை இது எதுக்குமே இணையாகாது. ஒருவன் கிருஷ்ணரை சாதாரண மனிதனாக ஏற்கும் பொழுது கீதை தனது எல்லா முக்கியத்துவத்தையும் இழந்து விடுகிறது. அது தெளிவாக இந்த பதத்தில் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அப்ப கீதையும் சரி, கீதை சொன்ன கண்ணனும் சரி, கண்ணன் கூறிய வார்த்தைகளும் சரி, கண்ணனால் கூறப்பட்ட அர்ஜுனன் மற்றும் மன்னர்களும் சரி, அனைவரும் தனித்துவமானவர்களே. தனித்துவம் நித்தியமானது, என்றும் அழிவில்லாதது ஆத்மா. அதை பற்றி அறிந்த அறிஞனுக்கு பிறப்பிலும் இறப்பிலும் கவலை என்பது இல்லை. இதை தான் பகவான் அர்ஜுனனுக்கு மீண்டும் தெளிவுபடுத்துகிறார். அது மட்டுமில்லை, இந்த பகவத்கீதை அப்படிங்கிற ஒரு செய்தி, பகவானுடைய சொற்கள் ஒவ்வொன்றும் பல்வேறு விதமான அர்த்தங்களை கொடுக்கக்கூடிய தன்மை பெற்றவை. மிக கவனமாக இதனை கேட்டு தொடர்ந்து அதன் வழி நடந்தால் அனைத்தும் நலமாகும். இன்னும் இந்த பதம் இருக்கு. இந்த பதத்தை நாம் பூர்த்தி பண்ணிட்டு இந்த பதத்துடைய சாராம்சம் மட்டும் தனியாக நாம் மற்றொரு காணொலியும் போடுவோம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. போக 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 இன்னும் பதங்களுடைய தன்மை அதிகரிக்கும். அதில் இருக்கக்கூடிய உள்ளடக்கம் மிக அற்புதமான தகவல்களை கொண்டவையாக இருக்கும். அதனால தொடர்ந்து பயணித்திடுங்கள். என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா காயாரிலிருந்து உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.